ஹாய், அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் விலாக் தாங்க இது. ஏன்னா இது வந்து ரொம்பவும் எனக்கு ரொம்ப நெருக்கமான, ரொம்ப மனசுக்கு பிடிச்ச ஒரு விலாகு. பழனி பாத யாத்திரை விலாக் தாங்க இது. ஒரு வாரம் வந்து எப்படி போகணும், எப்படி இருக்குது, முருகரோட அருள் எங்கெங்கெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது, முருகரை எங்கெங்கெல்லாம் பார்க்க முடியுது அப்படிங்கிறதெல்லாம் வார்த்தையால் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு அந்த ஒரு வாரம். ஸோ இதுதான் லாஸ்ட் வருஷம் பாத யாத்திரை போன வீடியோ தாங்க இது. பார்த்திங்கன்னா கொடுமுடியில் ஃபஸ்ட்டு தீர்த்தம் முத்திரிக்கிறது. ஃபஸ்ட்டு எப்போவுமே வந்து கொஞ்சம் ஈஸ்வரன் கோயிலேருந்து தள்ளி வந்து போய் தீர்த்தம் முத்திரிப்போம். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா அந்த படி ஸ்டெப்லேயே வந்து தீர்த்தம் முத்திரிக்க சொல்லிட்டாங்க. முன்னாடியே தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து கட்டுறதுமே பார்த்திங்கன்னா நாங்கள் ஆற்று மேட்டில் நான் 1 மணிக்கு அப்படியே பொடியில் அப்படியே கொதிக்க கொதிக்க நின்று அங்கே தீர்த்தம் முத்திரிச்சு கட்டி எடுத்துகிட்டு வந்து அங்கேயே பூஜையெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் அறக்க பறக்க மண்டபத்துக்கு வெயிலில் பொடியில் செம்மையான பொடியில் அடடா இங்கேயே காலை பழுக்க வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, முருகா எங்கே இப்போ ஆரம்பத்தில் கொடுமுடியிலேயே சோதிக்கிறியே அப்படின்னு நினச்சி சொல்லிட்டு வருவோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆத்துமேட்லேயே கொதிக்க வேண்டாம், ரொம்ப காலை வேக வைக்க வேண்டாம்னு முருகர் கொஞ்சம் கருணை காட்டி முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்பில் கரெக்டாக ஈஸ்வரன் கோயிலேருந்து அப்படியே உள்ள கொடுமுடி ஆற்றுல கீழே இறங்கினோடனே ஸ்டெப்பில் வந்து தீர்த்தம் முத்திரிச்சு கட்டுறதுமே பார்த்திங்கன்னா மண்டபத்தில் வந்து அப்படியே ஃபஸ்ட்டு அங்கேயே மண்டபத்திலே கட்டி பூஜையும் மண்டபத்திலே வச்சுட்டாங்க. இது வந்து எங்களுக்கு ரொம்பவும் வந்து சந்தோஷமான விஷயம். ஏன்னா நான் 1 மணிங்கும் போது பார்த்திங்கன்னா சித்திரை அக்னி நட்சத்திர காவடிங்களால பயங்கரமான உச்சக்கட்ட வெயிலில் இருப்போம். அந்த 1 மணிக்கு வந்து அந்த மணலும் சரி, அந்த ஆற்று மேட்டில் இருக்கிற அந்த கல் பார்த்திங்கன்னா பல பல பலன்னு இருக்குங்களா, அந்த கல்லில் வந்து காலை வைக்கும்போது பார்த்திங்கன்னா கண்ணாடி எப்படி எப்படி பழுக்க காய வச்ச மாதிரி எங்கள் கால் வந்து ஆற்று மேட்லேயே பழுக்க காய வச்சு எடுத்துகிட்டு வந்துடுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து கால் அதுலேயே நடக்கிறதுக்கு உண்டான இது, ஐயோ இப்போவே கால் டேமேஜ் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதுலேயே இப்போ கொப்பளம் போடுறதுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். இந்த வருஷம் அந்த இது இல்லாமல் ஏதோ நல்லபடியாக முருகர் காப்பாற்றிட்டாரு. மண்டபத்திலேயே பார்த்திங்கன்னா பசங்க எல்லோரும் கலசம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போவுமே வந்து காவடிக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடியே ஒரு சந்தோஷம் வந்துடும். ஐயோ முருகர், நம்ம முருகர் காவடிக்கு போகிறோம், முருகருக்கு பழனி பாத யாத்திரை நடந்து போகணும், யார் யார் நம்ம கூட வருவாங்க, நம்மளால் நடக்க முடியுமா, இந்த மாதிரி நிறைய மைண்டுக்குள்ளே ஒரு மாதம் ஃபுல்லாக ஓடிட்டுருக்கோம். அந்த வாரம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நடந்துருவோமா, நடந்தே ஆகணும், நடந்தே ஆகணும் அப்படிங்கிற தைரியம் இருந்தாலும் நடந்துருவோமா நடந்துருவோமா அப்படிங்கிறது இருக்கும். எங்கள் பசங்க தான் கட்டிகிட்ருக்காங்க கலசம். பார்த்திங்கன்னா எப்போவுமே வருஷம் தவறாமல் பசங்க கலசம் கட்டி கொடுத்துட்ருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா 4-5 பேர் பசங்க எப்போவுமே அப்படியே கை அப்படியே அந்த கயிறை இழுத்து கை வந்து காயமே ஆயிரும். இருந்தாலும் பசங்க வந்து சூப்பராக சேஃபாக நல்லா எவ்வளோ சேஃபாக அந்த ஒரு வாரத்துக்கு நம்ம அந்த கலசத்தை வந்து கொண்டு போகணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சூப்பராக கட்டி கொடுத்துருவாங்க. கையே வலிச்சாலும் வந்து என்னால் கட்ட முடியாது, உங்கள் கலசத்தெல்லாம் கட்ட மாட்டேன் அப்படின்னு யாருக்குமே சொல்ல மாட்டாங்க. எத்தனை கலசம் இருந்தாலும் எல்லாத்தையுமே வந்து பொறுமையாக அந்த பசங்க எவ்வளோ சேஃபாக எது எது எதையுமே வந்து ஏனோ தானோன்னு நம்ம செய்ய மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி எல்லா கலசத்தையும் பார்த்து பார்த்து பசங்க சூப்பராக நல்லா கட்டி கொடுப்பாங்க.
மெயினாக பசங்க தாங்க சப்போர்ட்டே பழனி பாத யாத்திரை போகிறதுக்கு. அவங்களோட சப்போர்ட் வந்து ஒவ்வொரு வருஷமுமே ஏதாவது ஒரு விதத்தில் இருக்கும். நாங்கள் தான் வந்து அவங்க கூட நடக்க முடியாதுன்னு விலகி விலகி போவோம். ஆனால் அவங்க ஏதாவது விதத்தில் எங்களுக்கு சப்போர்ட்டாகவே தான் எங்கேயும் எல்லா இடத்துலையுமே வந்து நிற்பாங்க, பாதுகாப்பாகவும் வந்து இருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா மண்டபத்தில் வெளியிலையும் நிறைய பேர் கலசம் கட்டிகிட்டு இருந்தாங்க, உள்ளேயும் கட்டிட்டு இருந்தாங்க. இதுதான் கொடுமுடி மண்டபத்தில் வந்து ஃபஸ்ட்டு டேங்க. இது ஃபஸ்ட்டு டே வந்து இந்த பூஜை வந்து பார்த்திங்கன்னா ஆற்று மேட்டில் மத்தியானம் 1 மணி 2 மணிக்கு நடக்கும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 மணி 3 மணிக்காட்ட தான் வந்து மண்டபத்துக்கே வருவோம். 3 மணிக்கு மண்டபத்துக்கு வந்ததுக்கப்புறம் தான் சாப்பிட்டுட்டு திரும்ப மறுபடியும் ஈவினிங் மறுபடியும் போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் 6 மணிக்கு கொடுமுடியிலேருந்து கலசம் எடுக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி ஃபுல்லாக மண்டபத்துலேயே அப்படிங்கிறனால காலையில் ஒரு 12 மணிக்காட்டவே வந்து தீர்த்தமெல்லாம் முத்திரிச்சிட்டு வந்து மண்டபத்தில் வச்சு கட்டிட்டோம். அதனால் மண்டபத்தில் வச்சு இருக்கும்போது ரொம்ப நேரம் மண்டபத்தில் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. டைம் வந்து ரொம்ப நேரம் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. மண்டபத்துலேயே பார்த்திங்கன்னா எல்லா பூஜையெல்லாம், இது சாப்பிட்ற இடம், இங்கே தான் சாப்பாடு போடுவாங்க. வருஷம் தவறாமல் அங்கே ஆற்று மேட்டில் கட்டிட்டு இங்கே வந்து சாப்பிட்றதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ரொம்ப இது எப்படி சொல்கிறது, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மண்டபத்தில் வந்து வெயிலில் இல்லாமல் நிழல்லையே ஃபஸ்ட் டே வந்து சூப்பராக சாமி வந்து தரிசனம் கொடுத்த மாதிரி இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா எல்லா கலசமெல்லாம் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் நான் வந்து 100வது வருஷம் போயிருந்தேன். அப்போ பார்த்திங்கன்னா 500 கலசம் இருந்ததுங்க. இப்போ வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இந்த கொரோனாவுக்கு அப்புறம் தாங்க குறைஞ்சிருச்சு. கொரோனாவுக்கு அப்புறம் ஒரு 7 நாள் லீவ் போட்டு வர்றதெல்லாம் வந்து நிறையா பேர்த்துக்கு அது முடியறதில்ல. அதனால் வந்து அதுலேருந்து அப்படியே நிறைய கலசம் குறைஞ்சிருச்சு. இருந்தாலும் முருகர் வந்து எங்களை வந்து ஒரு வழியாக அப்படியே வழி நடத்தி கொண்டுட்டு போயிட்டுருக்காரு. அதை நான் வந்து ரொம்ப தீர்க்கமாக நம்புகிறேன். ஏன்னா அவரை ஒரு விஷயம் வேண்டி அவரை போய் நம்ம பார்த்து வேண்டி சொல்லிட்டு வந்துட்டோம்னா அது வந்து நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. அது மற்றவங்களுக்கெல்லாம் சாமி என்ன கஷ்டத்தையே தான் கொடுக்குது, சாமி கும்பிட்டு என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு காவடிக்கு வரவங்களும் இருக்காங்க. நான் இதை போய் அவர்கிட்ட சொல்லிட்டு வந்தால் எனக்கு நடக்கும் அப்படிங்கிறவங்களும் இருக்காங்க. அதில் நான் ஒருத்தி. ஏன்னா நான் வந்து கலசம் எடுக்கும்போது நான் என்ன நினச்சி கலசத்தை எடுக்கிறேனோ அதை நான் கொண்டு போய் அவருக்கு தீர்த்தமாக கொண்டு போய் அவருக்கு கொடுத்துட்டு ரிட்டன் வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த வருஷம் நான் போவில் நான் நினச்ச காரியம் நடந்தே தான் இருக்குது இது வரைக்குமே. நான் மொத மொத நான் போவில் அவர்கிட்ட வேண்டி நான் என்ன கேட்டு போனேனோ அதை செஞ்சு கொடுத்தாரு. அதே தாங்க கிட்டத்தட்ட நான் ஒரு 15 வருஷமாக போயிட்டே இருக்கேன். 15 வருஷமும் நான் கேட்டதை கொடுக்குறாரு. இது வரைக்கும் நான் கேட்டு அவர் கொடுக்காத எந்த விஷயமுமே இல்லை. அந்த மாதிரி நான் நம்புகிறேன். உங்களுக்கு நடந்துருது அதனால் நீங்கள் நம்புறீங்க அப்படிலாம் கிடையாதுங்க. நிஜமாலுமே வந்து உண்மையிலேயும் வந்து ஒரு சொட்டு கண்ணீர் அவரை உண்மையிலேயே உருகி அவரை கும்பிட்டோம் அப்படின்னா, ஒரு சொட்டு கண்ணீர் அவருக்காக விட்டோம் அப்படின்னா அவர் வந்து மலை மாதிரி நமக்கு வந்து அப்படி சப்போர்ட்டாக நிற்பார் அப்படிங்கிறது உண்மைதான். நிறைய விஷயங்கள் எல்லாருமே ஒவ்வொரு விதமாக சொல்கிறாங்க, ஒவ்வொரு விதமாக வந்து இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லுவாங்க, இருக்குதுன்னு சொல்லுவாங்க. நான் தீர்க்கமாக நம்புகிறேன். மறக்க முடியாத நினைவுகள் நிறையா இருக்குது. ஸோ பழனியில் வந்து நிறையா விஷயங்கள் முருகரை நம்ம எங்கெங்கேயாவது நிறையா இடங்கள்ல பார்க்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நமக்கு அமையும். இது பார்த்திங்கன்னா முத்தூரில் வந்து கலசம் ஒட்டினது. முத்தூர் சேரமலத்து மாரியம்மன் கோயிலில் வந்து கலசம் ஒட்டினது. ஃபஸ்ட்டு வந்து ஈஸ்வரன் கோயிலில், முத்தூர் ஈஸ்வரன் கோயிலில் கொண்டு வந்து வச்சுருவோம் நைட்டு. அதுக்கப்புறம் காலையில் பார்த்தீங்கன்னா பால், அதுக்கப்புறம் பிஸ்கட்லாம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து உள்ளே வந்து மாரியம்மன் கோயிலில் வந்து கலசத்தை ஒட்டிட்டு ஒரு வேப்ப மரம், தென்னை மரம் இந்த மாதிரி பார்த்து படுத்து தூங்குவோம். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா வீடு அதிகமாகிடுச்சு, அதனால் வீட்லேயே தூங்குற மாதிரி இருக்குது. முதல்லலாம் பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு, மெயினாக தென்னந்தோப்பு தான் முத்தூருக்குள்ளே தென்னந்தோப்பில் தூங்குற மாதிரி இருக்கும். இப்போ ஃபுல்லாக வீடு ஆயிடுச்சு. அதனால் நாங்களும் ஒரு வீடு கரெக்டாக பிடிச்சிட்டோம். இதுதான் வருஷம் வருஷம் வந்தால் இந்த வீடு தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கலசம் ஒட்டிட்டு பார்த்திங்கன்னா போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ரிட்டன் இன்றைக்கி வந்து ஈவினிங் வந்து இங்கேருந்து கலசம் எடுப்பாங்க. பச்சாவளையத்துக்கு வந்து இங்கேருந்து கலசம் எடுத்துகிட்டு போகிறது. இங்கே பார்த்திங்கன்னா ஒரு 5 மணிக்காட்டு கலசம் விடுவாங்க. பச்சாவளையம் பார்த்திங்கன்னா ஒரு 10-11 மணி நைட்டு மேக்ஸிமம் 11 மணிக்குள்ளே போயிடுவோம். எவ்வளோ மெதுவாக போனாலும் 11 மணிக்குள்ளே போயிடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா பச்சாவளையத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஊதியூர், ஊதியூருக்கு அப்புறம் தாராபுரம். ஸோ இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் எல்லாம் முடிஞ்சு நாங்கள் பழனியே வந்துட்டோம். எங்கடா எடப்பட்ட வீடியோவெல்லாம் காணோம் அப்படின்னு கேட்காதீங்க. எடப்பட்ட வீடியோலாம் வந்து அங்கங்கே ப்ராப்பராக எடுக்கிறதுக்கு நாங்கள் கொஞ்சம் டயர்டாயிட்டோம், ஒன்றும் முடியல. சரி போதுண்டா சாமி, நம்மளால் இவ்வளோ தான் எடுக்க முடியும் அப்படின்ட்டு இடையில பார்த்திங்கன்னா நான் நடக்கும்போது அதிகமாக வீடியோ எடுக்கல. அங்கங்கே நாங்கள் இங்கே கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸ் மட்டும் போட்டிருப்பேன். மற்றபடி எந்த வீடியோவுமே எடுக்க மாட்டோம். எடுக்கிறேன்னா அது ஒரு மாதிரி டயர்டாயிருது, அதுலேயே நாங்கள் வீடியோ எடுக்கிறத மறந்துடுறோம். இது பார்த்திங்கன்னா பழனி வந்தாச்சு. ஏன்னா பழனிக்கு மண்டபத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு வந்து ரயில்வே கேட்டுக்கு முன்னாடியே ஒரு மண்டபம், அந்த மண்டபத்தில் வந்துட்டாலே நம்ம வந்து ஆல்மோஸ்ட் பழனி வந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆயிருதுங்களா. அப்புறம் அங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்பாடா நம்ம எப்படி முருகர் கொண்டு வந்து சேர்த்திட்டார், இனி ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற ஒரு தைரியம் வந்துடும். ஸோ இது பழனியில் வந்து மண்டபத்தில் வந்து தட்டி கிளம்பி அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அங்காள பரமேஸ்வரி மண்டபம் ஃபஸ்ட்டு. இதுதான் லாஸ்ட்டு ஃபைனல் டேங்க. ஒரு 2 டேஸ் அப்படியே சும்மா சூப்பராக பழனியில் வந்து என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முருகரை தரிசித்துட்டு கிளம்புற மாதிரி இருக்கும். இந்த பழனி கொடுமுடியிலேருந்து பழனி வர வரைக்கும் நடந்துருவோமா நடந்துருவோமாங்கிற பயம் இருக்கும். பழனி மண்டபத்துக்கு வந்துட்டாலே அவ்வளோதானே, முடிஞ்சிருச்சுல ஒரு வாரம், நீ அடுத்த வருஷம் தானே அப்படிங்கிற மாதிரி ஃபீலிங் ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.